ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு இப்பொழுது கொடுக்க இருக்கிறார்.
Face shining meditation அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். நமக்கே தெரியாமல் ஒரு தியானத்துக்கு நம்ம வந்து போயிடுறோம். ஒரே முத்திரை வந்து பல விதமான வேலைகள் வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுக்கும். நம்ம குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும் அப்படிம்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்காக வந்து நம்ம காலையில் குளிச்சுட்டு சாயந்தரம் போகிறது அப்படி கிடையாது. அதிகமாக பொருள் தன்மை இல்லாமல் செய்யக்கூடியது தான் தியானத்தின் சிறப்பு அப்படிங்கிறது.
அன்பு நண்பர்களே, முகப்பொலிவு தியானம், ஃபேஸ் ஷைனிங் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு இப்பொழுது கொடுக்க இருக்கிறார் கோவை ஜானி கண்ணன் அவர்கள். முகம் பொலிவாக இருப்பதற்காக ஒரு தியானங்க, ஃபேஸ் ஷைனிங் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இப்பொழுது வழங்குவதற்காக திரு ஜானி கண்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். நான் வந்து டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் செய்துட்ருக்கோம். அது இல்லாமல் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தி அப்படி சொல்லக்கூடிய 2 நாள் உடல் கழிவுகளை வெளியேற்றும் பயிற்சி மற்றும் மௌன வகுப்பு, யோகா உபாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய 3 நாள் மௌன வகுப்பு மற்றும் ஆன்லைன் வகுப்புகளாக ஆரா ஹீலிங் 5 நாள் ஆன்லைன் வகுப்புகள் நான் மக்களுக்காக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தியானத்தில் எனக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால் ஒரு தியானத்தில் ஒரு பயிற்சி வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியோட பேர் முகப்பொலிவு தியானம், ஃபேஸ் சைனிங் மெடிடேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். இப்போது அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து முகம் வந்து நல்லா ஒரு பொலிவாக இருக்குது. என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்வோம்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பன்னீர் நம்ம வந்து போடலாம், இல்லை ஃபேஸ் பேக் போடலாம், ஃபேஷியல் பண்ணலாம், இல்லை ஒரு பியூட்டி பார்லரில் போயிட்டு நம்ம வந்து முகத்தை வந்து நம்ம அழகுபடுத்திக்குவோம். சந்தனம் அரைச்சி சந்தனம் பூசிக்குவோம். இல்லாட்டி பழங்கள் இந்த மாதிரி வெள்ளரிக்காய், தக்காளி இந்த மாதிரி பழங்கள் அரைச்சி அதை வந்து முகத்துக்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக போடுவோம். முகம் வந்து நல்லா பொலிவாகணும், ஒரு சைனிங்காக கிடைக்கணும், ஒரு ப்ளூமிங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செய்வோம். அப்போ அது செய்யும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, நமக்கு அந்த இயற்கையாகவே அந்த சந்தனம் அல்லது ரோஸ் அல்லது அந்த பழங்கள் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் அதோடைய வாசனைகள் எல்லாமே வந்து நமக்கு முகத்துக்கு வந்து கிடைக்கும். இது 50% அப்படின்னா மறைமுகமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கே தெரியாமல் ஒரு தியானத்துக்கு நம்ம வந்து போயிடுறோம். எப்படி போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபேஸ் பேக் போட்டு இருக்கோம்னா நம்ம கழுத்து சாத்து ரிலாக்ஸாக நம்ம வந்து படுத்திருப்போம். ஒரு 15 நிமிஷம் அல்லது 20 நிமிஷம் கண்ணை மூடி அந்த இது காயிற வரைக்கும் ஃபுல்லாக அந்த சந்தனம் அல்லது ரோஸ் வந்து முகம் ஃபுல்லாமே பரவி அது சத்துக்கள் கிடைச்சி அந்த கழிவுகள்லாம் வெளியேற்ற வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து முகத்தை வந்து கவனிச்சிருப்போம். அந்த ஈரப்பதம் இருக்கும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுக்கே தெரியாமல் முகத்தை வந்து நம்ம வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். எண்ணங்கள் வந்து வெளியே போக தான் செய்யும். ஆனால் அதே மீறி அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து முகத்தை கவனிச்சுட்டு நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நம்ம வந்து இருப்போம். நமக்கே தெரியாமல் ஒரு தியானம் அப்படிங்கிறது நம்ம வந்து செய்கிறோம். இப்போ அது மூலமாகவும் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நமக்கே தெரியாமல் அந்த பிராணசக்தி, உடலோட பிராணசக்தி அப்படிங்கிறது என்ன ஆகுனா, இந்த முகத்துக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். முகத்துக்கு அதிகமாக கிடைக்கும் போது அங்கே அந்த முகம் வந்து நல்ல ஒரு அழகும் பொலிவும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதைத்தான் நம்ம வந்து ஒரு மையப்பொருளாக எடுத்து இந்த தியானம் அப்படிங்கிறத நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இதில் தியானத்தில் என்ன செய்ய போகிறோம்னா, தியானத்தோட சிறப்பு அப்படிங்கிறது அதிகமாக பொருள் தன்மை இல்லாமல் செய்யக்கூடியது தான் தியானத்தின் சிறப்பு அப்படிங்கிறது. நம்ம அடிக்கடி நம்ம பியூட்டி பார்லர் போட முடியாது, அதிக செலவு பண்ணி நம்ம வந்து இந்த காஸ்மெட்டிக் பொருட்கள் வாங்க முடியாது. அப்படிங்கும்போது நம்முடைய பிராணசக்தியை பயன்படுத்தி நம்ம வந்து முகத்துக்கு வந்து மனசை எங்கே கொண்டு போகிறோமோ அங்கே பிராணசக்தி அதிகமாக போகும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்போ முகத்துக்கு நம்ம கவனத்தை கொடுக்கும்போது முகத்துக்கு அதிகமான பிராணசக்தி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியாகும். அங்கே முகமும் நல்லா வந்து பொலிவாக வந்து மாறி வரும். அதுக்கு கூடவே சேர்ந்து நம்ம வந்து ஒரு முத்திரை வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த முத்திரை பேர் பத்ம முத்திரை அப்படின்னு பேர். கை வந்து இந்த மாதிரி விரித்து இந்த ரெண்டு பகுதியும் மணிக்கட்டும் சேர்த்து ஒரு பூ மலர்ந்த மாதிரி இது மாதிரி வச்சோம்னா இது வந்து முக்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்படி மலர்த்தோம்னா பூ மலர்ற மாதிரி, அதாவது தாமரை, பத்மா அப்படின்னா தாமரைன்னு பேர். தாமரை மலர்ந்து நிற்கக்கூடியது அப்படிங்கிறது. இந்த முத்திரை வைக்கும் போது என்ன ஆகுன்னா, நம்ம முகமும் இந்த தாமரை எப்படி மலர்ந்து நிற்குதோ அதே மாதிரி நம்மளோட முகமும் நல்லா மலர்ந்து பொலிவாக வந்து மாறி வரும். இதுக்கு வந்து கமல முத்திரை அப்படிங்கிற பேருமே இருக்குது, நிறையா பேர் இருக்குது. அதில் வந்து lotus mudra அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஒரே முத்திரை வந்து பல விதமான வேலைகள் வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுக்கும். மனசு அமைதிக்காக, நமக்குள்ள ஒரு அன்பு உருவாகிறதுக்காக, பயம் போகிறக்காக, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் வந்து செய்யும். நம்ம இந்த முத்திரைக்கிட்ட நம்ம என்ன வேண்டி நம்ம ஆசைப்பட்டு அதை நினச்சி நம்ம செய்கிறோமோ அது வந்து நமக்கு செயல்பட ஆரம்பிக்கும். இதே முத்திரையை வச்சுட்டு நம்மளோட முகம் வந்து நல்லா அழகாகவும் பொலிவாகவும் இருக்கணும், அங்கே பிராணசக்தி அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி செஞ்சோம்னா முகத்துக்கு அதிகமாக வந்து நமக்கு வந்து பொலிவு வந்து கிடைக்கும். இந்த முத்திரை வச்சுருக்கோம். இது வந்து அநாதகம் இந்த நெஞ்சுக்குழி பகுதியில் ஒரு பூ மலர்ந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அது மாதிரி முகத்தை வந்து நல்லா ஒரு புன்சிரிப்போட மகிழ்ச்சியோட வச்சுக்கணும். அப்புறம் நம்ம ஒவ்வொரு உறுப்பாக நம்ம சொல்லிகிட்டே வருவோம். முகத்தில் மட்டும் ஒவ்வொரு உறுப்பாக சொல்லிகிட்டே வருவோம். அந்த உறுப்பை வந்து நம்ம உணர்வில் கொண்டு போய் கொடுத்து அதை வந்து கவனித்து பார்க்கணும். இப்போ முகத்தை வந்து எனக்கு கண்ணை மூடி கவனிங்கன்னா சில பேர்த்துக்கு தியானம் பண்ணவங்களுக்கு கவனிக்க முடியும், சில பேர்த்துக்கு கவனிக்க முடியாது. மூக்கை கவனிங்க, காதை கவனிங்கன்னா எனக்கு கவனிக்க முடியலைங்க, ஃபீல் பண்ண முடியல அப்படின்னு இருந்தால் அது மட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து முகத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துண்டு எடுத்து ஒத்தி எடுத்துடணும். ரொம்ப தண்ணி ஃபுல்லாகவுமே தொடச்சி எடுக்காமல் லைட்டாக ஒத்தி எடுத்துகிட்டு லைட்டான ஒரு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்துட்டு நம்ம வந்து செய்யலாம். அப்போ இது செலவே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ஃபேஷியல் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பலனை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அது மாதிரி ஈரப்பதம் முகத்துக்கு நம்ம செஞ்சுட்டு தியானத்தை வந்து நம்ம வந்து செய்யலாம். இப்போ நான் இந்தமாதிரி தண்ணி எதுவும் இல்லாமல் நம்ம ப்ராக்டிஸ் இருக்கிறனால தண்ணி எதுவும் நம்ம முகத்தை கழுவாமல் நம்ம வந்து இது பயிற்சி நான் வந்து செய்கிறேன். தேவைப்பட்டவங்க முகம் கழுவிட்டு ஈரப்பதத்தோடு செய்யலாம். கோயில் இந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும் அப்படிம்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்காக வந்து நம்ம காலையில் குளிச்சுட்டு சாயந்தரம் போகிறது அப்படி கிடையாது. குளித்தா அந்த குளித்த ஸ்பாட்லேயே வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது என்ன ஆகுன்னா, அங்கே வந்து நிறையா நல்ல சக்திகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து உணர முடியும். இது கோயில் மட்டும் இல்லாமல் எல்லா வழிபாட்டு தலங்கள்லேயும் கோயிலுக்கு அந்த பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி, வழிபாட்டு தலங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி கை, கால், முகம் எல்லாமே கழுவிட்டு தான் போகக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்மக்கிட்ட இருந்துகிட்ருக்குது. அது மாதிரி நம்ம அதே மாதிரி தியான சென்டர்களில் பண்ணக்கூடியவங்களும் அதே மாதிரி பண்ணிங்கன்னா அதுக்குன்னு தனியாக வந்து கை கால் கழுவுறதுக்கு இடம் வச்சுருப்பாங்க. சில இடத்துல குளங்கள் வச்சுருப்பாங்க. அதில் குளிச்சுட்டு அப்புறமா போயிட்டு தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதிகமான பிராண சக்தியை வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த ஈரப்பதத்தோடு பண்ணக்கூடியது. தேவைப்படுறவங்க அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தியானத்துக்கு போயிடலாம். ஒரு இது வந்து குறுகிய காலத்தில் நம்ம செய்கிற மாதிரி வச்சுருக்கோம். சும்மா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி நம்ம வந்து பயிற்சிகள் செய்வோம். அப்போ தான் நம்ம அடிக்கடி நம்ம வந்து இந்த பயிற்சி வந்து செய்ய முடியும். இப்போ தியானத்துக்குள்ளே போய்க்கலாம். கால்களை வந்து கீழே வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க சமணங்கால் போட்டுக்கலாம். பத்மாசனம், வஜ்ராசனம் எப்படி வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். கைகள் வந்து இந்த பூ மலர்ந்த மாதிரி, தாமரை மலர்ந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நெஞ்சு பகுதியில் வந்து வச்சுருப்போம். எப்படி இது மலர்ந்த மாதிரி இருக்குதோ நம்ம முகத்தையும் மலர்ந்த மாதிரி வச்சுக்கலாம். கண்கள் மூடிக்கலாம். இப்போ வந்து நம்ம தியான பயிற்சிக்கு போக போகிறோம். இது வந்து எல்லாருமே செய்யலாம். இந்த வயசு அந்த வயசுன்னு இல்லாமல் எல்லாருமே வந்து செய்யலாம். யாரெல்லாம் வந்து முகப்பொலிவு நமக்கு தேவைப்படுது, முகமலர்ச்சி தேவைப்படுதோ எல்லாருமே வந்து இந்த பயிற்சியை வந்து செய்ய முடியும். கண்கள் மூடிக்கலாம். இப்போ தியானத்தை நம்ம தொடங்க போகிறோம். என்ன உடல் உறுப்பு சொல்கிறனோ அந்த உடல் உறுப்பை மனசை கொண்டு வந்து அங்கே உணர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிப்போம். முகத்தில் இறுக்கத்தை தளர்த்தி எளிமையாக தளர்ச்சியாக வச்சுக்கலாம். கைகளில் பத்ம முத்திரை, ஒரு பூ மலர்ந்த மாதிரி அமைப்பு இருக்குது. முத்திரை கவனிப்போம்.
கைகளில் இந்த பூ எப்படி மலர்ந்திருக்குதோ முத்திரை மூலமாக அதே போல் நம்ம முகமும் மலர்ச்சியாக வச்சுக்கலாம். நெத்தி பகுதியை கவனிப்போம், முத்திரையை கவனிப்போம், கூடவே நெற்றி பகுதியை கவனிப்போம். நெற்றியோட மேல் பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவனத்தை கீழே கொண்டு வந்து புருவம் வரைக்கும் நம்ம உணர்ந்து பார்க்கணும். அங்குள்ள இறுக்கங்கள் நீங்குது. நெற்றி பகுதியில் பிராணசக்தி அதிகமாகுது. இரு புருவங்கள், இரு கண்கள், மூடிய கண்களை உணர்ந்து பார்ப்போம். மூக்கு, கன்னங்கள், காதுகள், தாடை, கழுத்துப் பகுதி, முகம் முழுவதையும் கவனிப்போம். முகம் முழுவதிலும் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. அங்கு பிராணசக்தி நிரம்புகிறது. முகம் பொலிவு பெறுகிறது. முகம் மலர்ச்சி அடைகிறது. மெதுவாக தியானத்தை நிறைவு செய்வோம். முத்திரை மெதுவாக தளர்த்திக்கலாம். கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு தியானத்தை நிறைவு செய்வோம். உள்ளங்கையை ஒத்து பார்க்கணும். இது போல் நம்ம ஒரு முறை தான் செஞ்சுருக்கோம். அதனால தொடர்ந்து எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அது மாதிரி செய்யலாம். இது குறைஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பயிற்சி செஞ்சுருக்கனால ஒரு நாளைக்கு நீங்கள் 2-3 முறை கூட வந்து செய்ய முடியும். தொடர்ச்சியாக ஒரு 21 நாள்கள் அப்படின்னு செய்யும்போது கண்டிப்பாக வந்து இதுக்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது கை மேலே கிடைக்கும். நீங்கள் வந்து தைரியம் செய்வீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். மீண்டும் இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.